அனைவருக்கும் வணக்கங்க. இது உங்கள் மாமியார் மருமக சமையல் கலாட்டா. இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பூசணிக்காய் பொரியல் செய்ய போகிறோங்க. ரொம்ப சிம்பிளுங்க, ஈஸியாக செஞ்சிடலாம். ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்க, காலேஜ் போகிற பிள்ளைங்க கூட இது செஞ்சு எடுத்துகிட்டு போகலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இதுக்கு வந்து அதிகமான செலவு இல்லைங்க. பாருங்கள், பூசணிக்காய் அந்த அந்த இதோடையே எடுத்து வச்சுக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த இது இருக்குது இல்லைங்களா, அந்த சதை இதோடு எடுத்து வச்சுக்கோங்க. இதில் இருக்கிற விதையை மட்டும் எடுத்துருங்க. எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க டைம் இருக்கும்போது. அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி கடுகு, கருவேப்பிலை, வரமிளகாங்க, வேறு எதுவும் போடலங்க. இப்போ வரமிளகா தான் இப்போ போட போகிறோங்க, காமிக்கிறேன் பாருங்கள். கருவேப்பிலை போட்டுக்கலாம். கடுகு போட்டேன், வரமிளகா போட்டேன், வெங்காயமும் நல்லா வதங்கிருச்சு. சரி, ஒரு வீடியோ ஒன்று கொடுத்துடலாம். நிறைய பேர்த்துக்கு பூசணிக்காய் செய்ய தெரியாதுங்க. பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. அடுத்தது நம்ம வந்து பூசணிக்காய் எடுத்து போட்டுக்கலாம். இது வந்து நம்ம கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாங்க. அதுக்கப்புறமா திறந்து என்ன போடலான்னு பார்க்கலாம். பாருங்கள், மூடி வச்சாச்சு. இப்போ கொஞ்ச நேரம் சிம்மில் வச்சுருக்கிறேன். நல்லா கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகட்டுங்க. அதுக்கப்புறமா நம்ம திறந்து பார்க்கலாம். பாருங்கள், அது நம்ம வேகிறதுக்குள்ளே நான் வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி காமிக்கிறேங்க. இது ஒரு ஆறு மாதத்துக்கு வச்சுக்கலாம். நான் இது வீட்டிலையே அரைச்ச சாம்பார் பொடி. டப்பர்வேர் டப்பா, இந்த டப்பா ஃபுல்லாக பாருங்கள், இந்த டப்பா ஃபுல்லாக போட்டு வச்சுக்குவேன். நான் ஃபுல்லாக போட்டு வச்சுக்கிட்டோன்னா ஒரு ஆறு மாதத்துக்கு நம்மளுக்கு கண்டிப்பாக வருங்க. பாருங்கள், இது வந்து காய் குழம்புக்கு, சாம்பாருக்கு, இது உருளைக்கிழங்கு வறுவல், மட்டனுக்கு கூட போட்டுக்கலாங்க. இதில் நான் சோம்பு பட்டலவங்களாம் இதில் சேர்த்த மாட்டேன். மட்டனுக்கு இது கொஞ்சம் கலந்துக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வறுவலுக்கு நல்லா வாசனையாக இருக்குங்க. பாருங்க, இது ஃபுல்லாக நான் அரைச்சி வச்சுருக்கிறேங்க. சாம்பார் பொடி அரைக்கிற வீடியோ நான் இன்னும் போடலைங்க. உங்களுக்கு அந்த வீடியோ நான் உங்களுக்கு கொடுக்குறேன் அடுத்த டைமு. என் வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் செய்வீங்க, நல்லாயிருக்கும். நம்ம வெளியிலலாம் வாங்கி சாப்பிடக்கூடாதுங்க, நல்லதில்லை. இப்போ திறந்து பார்க்கலாங்க. நம்ம சிம்மில் வச்சுருக்கிறேன் பாருங்கள். இதுலேயே தண்ணி வரும். நம்ம தண்ணியே ஊற்றலை, ஆனால் இருந்தாலும் இப்போ ஊற்றணும் கொஞ்சம். இதில் தண்ணி இல்லை பாருங்கள். இப்போ என்ன போடணுன்னா, ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள், இது வந்து இனிப்பாக இருக்குங்க பூசணிக்காய், அதனால் கொஞ்சம் மிளகாத்தூள் போடணும். ரெண்டே ரெண்டு வரமிளகாய் போட்டிருக்கிறோம் நம்ம காரத்துக்கு. உப்புங்க, சால்ட்டு தேவையான அளவு, காரம் உப்பெல்லாம் தேவைக்கேற்ப போட்டுக்கலாங்க. கடைசியாக வந்து நம்ம கொஞ்சம் வெல்லம் போடணுங்க, அப்போ தான் டேஸ்ட் தூக்கி கொடுக்கும். கொஞ்சமாக வெல்லம். அடுத்தது நம்ம இது மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த தோலோடு போட்டு சாப்பிடுங்க, அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். தோல் இல்லாமல் சாப்பிடாதீங்க, இந்த தோல் போட்டால் தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்குங்க. வாழைக்காய் தோலோடு போட்டு செய்யணும், பூசணிக்காவும் தோலோடு தான் போட்டு செய்யணும். ரொம்ப நல்லா இருக்குங்க இது. இதெல்லாம் ரொம்ப சிம்பிளுங்க. சாதத்தை கூட பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம், தொட்டுக்கலாம். சாம்பாருக்கு, ரசத்துக்கு நம்ம சும்மாவே சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இப்போ கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிக்கலாங்க நம்ம. இப்போ கொஞ்சமாக அப்படியே கையில் தெளிச்சு விடலாம். நான் வீடியோ எடுக்கிறதுனால தெளிக்க முடியல. அவ்வளோதாங்க, தண்ணி அதிகமாக ஊற்றக்கூடாது. இப்போ கொஞ்சம் அனல் அதிகம் வச்சுக்கலாம். இப்போ என்ன செய்யலாம், மூடிடலாங்க. இப்போ அனல் வந்து கொஞ்சம் அதிகப்படுத்தி இருக்கிறோம் பாருங்கள். இப்போ நம்ம வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வெந்துருங்க, ரெடி ஆயிரும். பாருங்கள், பாலாடையிலேருந்து நேற்று தான் அந்த வெண்ணெய் எடுத்து வச்சேன். எவ்வளோ வெண்ணெய் இருக்குது பாருங்கள். ஒரு நாலு நாள் தாங்க சேர்த்து வச்சேன் பால் யாடா. இவ்வளோ வெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். இன்னும் காய்ச்சல, காய்ச்ச டைம் இல்லை. ரெண்டு வீடியோ போட்டிருக்கிறேன் பாருங்கள். வெண்ணெய் எடுக்கிறது, வெண்ணெய் எடுத்து காய்ச்சி நெய்யை நெய் காய்ச்சுற வரைக்கும் வீடியோ போட்டிருப்போங்க பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி பசும்பால் வாங்கி பால் யாடை எடுத்து வச்சு வீட்லேயே நீங்கள் பட்டராவும் யூஸ் பண்ணிக்கலாம், நெய் காய்ச்சிக்கலாங்க. வயிற்றுல புண்ணு இருக்கிறவங்களுக்கு வந்து இது சின்ன சின்ன உருண்டை எடுத்து, சும்மா ஒரு குட்டி குட்டி உருண்டை எடுத்து நீங்கள் அப்படியே வெறும் வயிற்றுல அப்படி முழுங்கிருங்க, அந்த வயிற்று புண்ணு சரியாயிருங்க. பாருங்க, இப்போ வந்து திறந்து பார்க்கலாம். பார்த்தீங்களா, வெந்துருச்சு. இப்போ நம்ம தண்ணி தெளிச்சிருந்தோம் இல்லைங்களா, அந்த தண்ணி இருக்குது. இப்போ நம்ம மூடக்கூடாது.
அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. உடையவும் கூடாதுங்க அந்த பூசணிக்காய். தண்ணியும் சத சதன்னு தண்ணி இருக்கக்கூடாது. இப்போ மூடி நம்ம திறந்துடணுங்க. இதுக்கு மேலே மூடக்கூடாது. அப்புறம் தான் கடைசியாக ஆஃப் பண்ணிவிட்டு மூடிக்கணும். காரம் பத்தலைன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. எனக்கு காரம் கம்மியாக இருந்தால் போதும். நான் ரெண்டு வரமிளகா போட்டுருக்குறேன், கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டிருக்கிறேங்க. இப்போ டேஸ்ட்டு பார்த்துடலாம் உப்பு காரம். இப்போ கொஞ்சம் நேரம் ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து இப்படி இப்படியே கலந்து கலந்துக்கிட்டே இருக்கலாங்க, அந்த தண்ணி சுண்டுற சுண்டுற வரைக்கும். வெந்துருச்சுங்கதா பாருங்க, சுடுது பாருங்க, வெந்துருச்சு நல்லா. கொஞ்சம் உப்பு மட்டும் பத்தலைங்க, போட்டுக்கலாம். பாருங்க, தண்ணி சுண்டிருச்சு. இந்த டைமில் நம்ம வந்து வெல்லம் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. இங்கே பாருங்கள், வெல்லம் கொஞ்சமாக, அவ்வளோதாங்க. இப்போ அந்த சூட்லேயே வந்து இந்த வெல்லம் வந்து சரியாயிருங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். வெல்லம் போட்டோன்னே உப்பு மட்டும் கொஞ்சம் பத்தலைங்க, போட்டுக்கிட்டேன். குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதெல்லாம் சீசன் இருக்கிறப்ப நம்ம சாப்பிட்டுக்கிட்டா தாங்க, அப்புறமா கிடைக்காது. கிடைக்கும் கொஞ்சம் கஷ்டம். பாருங்கள், இந்த தோல் வந்து அப்படியே இருக்குங்க. பார்த்தா வேகாத மாதிரி தான் இருக்கும். நல்லா வெந்துருச்சுங்க சாப்பிட்டா. இப்போ நம்ம வந்து மூடி இப்படி மூடி வச்சுட்டோன்னு வைங்க. ஆஃப் பண்ணிட்டேங்க அடுப்பு. இப்போ நம்ம மூடிடுறோம். இப்போ அந்த சூட்லேயே இது வந்து நல்லா வெந்துருங்க. சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு, நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. வெறும் இதை கூட சும்மா எடுத்து சாப்பிட்டுக்கலாம், அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும் பூசணிக்காய். நீங்கள் வந்து நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க. டாட்டா, பாய் பாய்.